சொர்க்கம் சொர்க்கம் சொர்க்கம், உன்னில் உண்டு சொர்க்கம்.
இனிமே நான் வாழ்க்கையில முன்னுக்கு வந்துருவேன்னு நினைச்சேன். எனக்கு அந்த நம்பிக்கை குறைஞ்சிட்டு வருது. நான் மறுபடியும் ஜெயிலுக்கு போனேன்னு வைங்க, என் வாழ்க்கை அஸ்தமனம்தான்.
அப்படியெல்லாம் பேசாதம்மா. இந்த அண்ணன் உயிரோடு இருக்கிற வரைக்கும் எந்த பிரச்சனையும் உன் வாழ்க்கையை அழிச்சிடாது. அப்படியே அந்த சேட்டு பையன் செக்கப் போட்டு பவுன்ஸ் ஆகி போலீஸ் விசாரணை வர்றதுக்கு 10-15 நாள் ஆகும். அதுக்குள்ள என்னென்னமோ நடக்கும். நீ தைரியமா இரு தங்கச்சி. இனிமே உன் வாழ்க்கையில அஸ்தமனமே கிடையாது. என்னைக்குமே உதயம்தான். வா.
சொல்லுங்க டாடி, ஏன் நான் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லாம இருக்கீங்க? எனக்கும் அருணுக்கும் எப்ப கல்யாணம்? அப்படி ஒரு நினைப்பு உங்களுக்கு இருக்கா இல்லையா? இதை நான் ஏன் கேக்குறேன்னா, என் கல்யாணத்தை பத்தி நான் தானே கேட்டாகணும். சொல்லுங்க, எப்ப கல்யாணம்?
எங்களுக்கு அந்த பையனை பிடிக்கல.
என்னம்மா அப்பா திடீர்னு இப்படி சொல்றாரு?
உங்க அப்பா சொன்ன பதில் தான் என்னோட இதுவும். எங்களுக்கு பிடிக்கல.
ஏன் பிடிக்கல? அருணுக்கு என்ன குறைச்சல்? அழகு இல்லையா, அறிவு இல்லையா, அந்தஸ்து இல்லையா, படிப்பு இல்லையா, இல்ல பண்புதான் இல்லையா? என்ன இல்ல?
அவன் உனக்கு பொருத்தமானவனா எங்களுக்கு தெரியல.
எந்த விஷயத்துல பொருத்தம் இல்ல? ஜாதகம் பொருந்தம் இல்லையா?
உனக்கு எங்களால பதில் சொல்லிட்டு இருக்க முடியாது. எங்களுக்கு அவனை பிடிக்கல, போதுமா?
ஏன் பிடிக்கல? இங்க பாருங்க, கல்யாணம் பண்ணிக்க போறவன் நான், எனக்கு பிடிச்சிருக்கு.
அவனுக்கும் உனக்கும் ஜோடி பொருத்தம் சரியில்லைன்னு எங்களுக்கு தோணுது. சும்மா திரும்ப திரும்ப கேள்வி கேட்டுட்டு இருக்காத.
எங்க ரெண்டு பேருக்குள்ள எந்த பொருத்தம் இல்லைனாலும் பரவாயில்ல, மன பொருத்தம் இருக்கு, எனக்கு அது போதும். அருண் எவ்வளவு நல்லவன் தெரியுமா? என்கிட்ட எப்பவுமே 2 அடி தள்ளி நின்னு தான் பேசுவான். அந்த அளவுக்கு ஒழுக்கமானவன். எல்லார்கிட்டயுமே ரொம்ப டீசெண்டா தான் பிஹேவ் பண்ணுவான். அவன மாதிரி ஒருத்தனை பார்க்க முடியாது.
அதெல்லாம் சரி, ஆனா நம்மள மீறின விஷயங்கள் சில இருக்கு. அதுக்கு நம்ம கட்டுப்பட்டு தான் ஆகணும்.
அப்படி என்ன விஷயம் நம்மள மீறி இருக்குன்னு சொல்லுங்க. இப்படி நீங்க எல்லாம் எங்களை புரிஞ்சுக்காம பழைய கதையை பேசிட்டு இருக்கிறதுனாலதான் நிறைய பேர் வீட்டை விட்டு ஓடி போய் திருட்டுத்தனமா கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. எங்களுக்கு அதெல்லாம் இஷ்டம் இல்ல. எங்களுக்கு கல்யாணம் நடந்தா அது உங்க ரெண்டு பேர் சம்மதத்தோட தான் நடக்கும். ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கிறத விட நான் காலம் பூரா கல்யாணம் பண்ணிக்காம இருந்துருவேன்.
என்னங்க, இந்தாங்க பால்.
என்னாச்சு உங்களுக்கு? ஏன் இப்படி இருக்கீங்க? நம்ம வசந்தி பத்தி என்ன முடிவு எடுக்க போறீங்க? இல்ல, எனக்கு என்னமோ அந்த அருண் ரொம்ப நல்ல பையன் மாதிரி தோணுது. நம்ம வசந்தி கூட அருண் இல்லைன்னா கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு சொல்றாளே, என்ன முடிவு பண்ண போறீங்க?
கார்த்திக் முதல்ல யாருன்னு தெரிஞ்சாதான் வசந்தி பிரச்சனைக்கு ஒரு முடிவு தெரிய வரும்.
அப்போ நீங்க இன்னும் என்ன நம்பலையா?
ஒன்ன நான் நம்புறேம்மா. ஆனா அந்த கார்த்திக்கு நாளைக்கு அவங்ககிட்ட இருக்கிற ஆதாரத்தை வச்சு கோர்ட்டு கேஸுன்னு போனா நமக்கு தான் நம்ம அசிங்கம்.
என்னங்க நீங்க? அதான் அவன் வச்சிட்டு இருக்கிற போட்டோ எல்லாம் ஃபோர்ஜரின்னு லேப்லயே சொல்லிட்டாங்கல்ல. இதோ பாருங்க, அப்பா தப்பானவரா இருந்தா பையனும் தப்பானவனா இருக்கணும்னு ஒன்னும் அவசியம் இல்ல. எனக்கு என்னவோ அருண் ரொம்ப நல்ல பையனா தெரியறான். அப்புறம் ஏங்க கல்யாணத்துக்கு இப்படி தயங்குறீங்க?
இல்லை மீனா, அந்த ஃபோட்டோ உண்மையானதுதான் தெரிஞ்சா நீ தாங்க மாட்ட. அப்புறம் நீயே இந்த கல்யாணத்தை வேணான்னு சொல்லிடுவேன்.
என்னங்க எதுவுமே பேசாம யோசனை பண்ணிட்டே இருக்கீங்க?
ஆ,
நம்ம வசந்திக்கு இப்ப என்னதான் முடிவு பண்ண போறீங்க?
இப்போ எதுவுமே சொல்ல முடியாது மீனா. முதல்ல அந்த கார்த்திக் பிரச்சனைக்கு ஒரு முடிவு கட்டுவோம். அதுக்கப்புறம் வசந்தி கல்யாணத்தை பற்றி யோசிப்போம். அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையா இருமா.
ஐயோ.
ஹலோ மேடம், என்ன அந்த பக்கம் பார்த்துக்கிட்டு நிற்கிறீங்கோ?
ஓ சேட்டு, நீங்களா? நீங்க எங்க இந்த பக்கம்?
என்ன மேடம், என்ன பார்க்கல நீங்கோ? நான் வரதை பார்த்துக்கிட்டு தானே இருந்தீங்கோ.
சேச்சே, நிஜமாவே நான் உங்களை பார்க்கல.
இந்த மாதிரி எத்தனை பேரை பார்த்துருப்பான் இந்த சேட்.
இல்ல சேட்டு, சொன்ன டயத்துக்கு என்னால உங்களுக்கு காசு கொடுக்க முடியல, அதான்.
உங்களுக்கு கொடுத்த பணம் சேட்டுக்கு திரும்பி வந்துடுச்சு. நான் பேசுறதுலேருந்தே தெரியலையா? பணம் வரலைன்னா சேட் இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்க மாட்டான். நம்ம லாங்குவேஜே வேற மாதிரி இருக்கும்.
பணம் வந்துருச்சா? யார்
மறுபடியும் உங்களுக்கு ஏதாவது பணம் தேவைப்பட்டுச்சுன்னா என்னை வந்து பாருங்கோ.
சேட்டு? நம்ம கொடுக்கல, வேற யார் கொடுத்துருப்பா? எப்படியோ கடவுளே, நீதான் சேட்டுக்கிட்ட இருந்து என்னை காப்பாத்தின. ம். அத்தை, அத்தை, எங்க இருக்கீங்க?
இந்த வரேம்மா,
அப்படியே வரும்போது சக்கரை டப்பா எடுத்துட்டு வாங்க. ஐயோ சீக்கிரமா வாங்கத்த.
வரேன் வரேன், வந்துக்கிட்டே இருக்கேன்.
கொண்டாங்க கொண்டாங்க.
வாய் திறங்க, இருங்க சொல்றேன்.
எதுக்கு எதுக்கு இவ்வளவு சர்க்கரையை கொட்டின?
அதாத்த நீங்க சொன்ன மாதிரியே காஞ்சனா எப்படியோ பணத்தை புரட்டி சேட்டு கடனை அடைச்சிட்டா.
அப்படியா? அதான் நான் சொன்னேன்ல, கோடி கோடியா பணத்தை புரட்டுறவளுக்கு இந்த 1.5 லட்சம் ஏமாத்துறான். சேட்டுக்கு பணம் கொடுக்கலைன்னா கைக்கு விலங்கு மாட்டிடுவானோன்னு பயந்துருப்பா. அந்த பயத்துல தான் பணத்தை கட்டிட்டா. சேந்தி.
அனி,
காஞ்சனா,
அனி, நான் பணத்துக்கு எங்கெங்கேயோ ட்ரை பண்ணி பார்த்துட்டேன் அனி, ஆனா எங்கேயுமே கிடைக்கல. இந்த வாட்டி சேட்டுக்கிட்ட ஒன்னும் சொல்ல முடியாது, பெரிய பிரச்சனையாயிடும். நான் ஒன்னு சொன்னா தப்பா நினைச்சுக்க மாட்டீங்களே? நந்தினி பேர்ல 10 லட்சம் ரூபாய் போட்டிருக்கீங்களே, அதுல இருந்து ஒரு 1.5 லட்சம் ரூபாய் கொடுங்க. அதுக்கப்புறம் நானே அந்த 1.5 லட்சத்தை எஃப்டில போட்டுறேன்.
ஐயோ காஞ்சனா, நீ என்ன சொல்ற? சேட்டுக்கு நீ பணம் கொடுக்கலையா? ஆனா சேட்டு பணம் வந்துச்சுன்னு சொன்னாரே. நான் நீ தான் கொடுத்தேன்னு நினைச்சிட்டு இருக்கேன்.
பணம் கட்டியாச்சுன்னு சேட்டு சொன்னாரா? நான் எங்க இருந்தா நீ கட்டுவ?
நானும் கொடுக்கல நீயும் கொடுக்கலன்னா வேற யார் கொடுத்துருப்பா?
நான் தான் கொடுத்தேன். இந்தாம்மா, நீ சேட்டு கொடுத்த பிளாங்க் செக்.
எப்படி நான் இவ்வளவு பெரிய அமௌண்ட்டை புரட்டின?
பணத்தை எப்படியோ ஏற்பாடு பண்ணி கட்டிட்டேன். எப்படி என்னன்னு கேட்காத, முதல்ல இங்கிருந்து கிளம்பு.
எப்படியோனா எப்படி புரட்டினேன்னு சொல்லு.
தப்பான வழியில பணத்தை ரெடி பண்ணல, போதுமா? விவரமெல்லாம் அப்புறம் சொல்றேன். முதல்ல இங்கிருந்து கிளம்பு. அங்க எவ்வளவு வேலை இருக்கு, கிளம்பு.
என்னை எவ்வளவு பெரிய இக்கட்ல இருந்து காப்பாத்திருக்குன்னு சொன்ன நேரத்துல குடுக்கலன்னா எவ்வளவு பெரிய அவமானங்களை சந்திச்சிருக்க வேண்டியிருக்கும்.
நீ என் தங்கச்சிமா, உனக்கு ஒரு கஷ்டம்னா அதை தீர்க்க வேண்டியது என்னோட கடமைமா. அதை அடுத்தவங்களை கேட்டுத்தான் நான் செய்யணுங்கிற அவசியம் இல்லை. போ, புறப்படு, அப்புறம் பேசிக்கலாம். போ
வரேனே, வரேனே.
ஆ
போ போ போ.
நெல்லுங்க, இப்ப எனக்கு பதில் சொல்லிட்டு போங்க. உங்களுக்கு ஏது இவ்வளவு பணம்?
அவசர உதவிக்கு 100க்கு ஃபோன் பண்ணுன்னு சொல்லுவாங்கல்ல, அதான் 100க்கு ஃபோன் பண்ணேன். அவங்க கொண்டு வந்து கொடுத்தாங்க.
என்ன கிண்டலா? இப்ப நீங்க உண்மையை சொல்லல, நான் நிஜமாவே 100க்கு போன் பண்ணிடுவேன்.
ஏய், இந்த மிரட்டலெல்லாம் வேணாம். ஏன் ஜெயந்தி, இந்த வெல்வெட் துணி உனக்கு ஞாபகம் இருக்குதா?
இது ஐயோ, இது என் நகை இருந்த பையாச்சே. பை மட்டும்தான் இருக்கு, நகையை காணோம்.
அது பத்திரமா இருக்க வேண்டிய இடத்துல இருக்குது.
அவசர தேவைக்கு உதவாத நகை வீட்டுல இருந்து என்னடி பிரயோஜனம்? ஏண்டி என் தங்கச்சி கையில மட்டும் விளங்க மாட்டனும், உன் கையில தங்க வளையல மாட்டிக்கணுமா? அதான் கொண்டுட்டு போய் அடகு வச்சுட்டேன்.
அடகு வச்சிட்டீங்களா? உங்களுக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா? இந்த நகையை மீட்கணுங்கிறதுக்காக நான் சேட்டுக்கிட்ட 10 வட்டி கடன் வாங்கினேன். இதுக்கு நான் நகையை மீட்காமலே இருந்திருப்பேனே.
டேய், எனக்கு என் தங்கச்சியை மீட்கணும் அவ்வளவுதான். நீ அந்த கிழவியும் சேர்ந்துட்டு என் தங்கச்சியை சிக்க வச்சுட்டு ஜிங்கு ஜிங்குன்னு குதிப்பீங்க. அதுல என் தங்கச்சி கஷ்டப்படணுமா? ஏண்டி, அதான் 4 மாசம் கழிச்சு ஆபீஸ்ல உனக்கு லோன் வரப்போகுதல்ல, அந்த லோன்ல நகை மீட்டுக்கலாம். என்ன என்னடி என்னமோ தலையில் இடி விழுந்த மாதிரி ஊன்னு பாக்குற?
ஜெயந்தி, நகையை அப்புறம் திருப்பிக்கலாம். உன் புருஷன் ரொம்ப டேஞ்சரான ஆளா இருக்கான். முதல்ல அவனை உன் பக்கம் திருப்பு, இல்ல முதலுக்கே மோசம் போயிரும்.
கரெக்ட், நீங்க சொல்றது கரெக்ட் தான். பாருங்க, நீங்களே ஆச்சரியப்படுற அளவுக்கு அவரை மாத்தி காட்டுற பாருங்க.
ஆ.
கவி, நம்ம ஸ்டாஃப்ஸ் எல்லாருக்கும் சேலரி கொடுக்க செக் போட்டிருக்கேன், கையெழுத்து போடு.
இது ஒண்ணு மாசம் பிறந்துருச்சுன்னா. இந்த செக்ல அமௌண்ட் தப்பா போட்டிருக்கியே, 5000 ரூபான்னு மாத்தி போடு.
இல்லையே கவி, உங்க அண்ணனுக்கு 25,000 தானே சம்பளம், அதானே போட்டிருக்கேன்.
<laughs> அது போன மாசம். அவனுக்கு எல்லா வசதியும் செஞ்சு கொடுத்து சுபபோகமா வாழ வைக்கிறதுக்கா இங்க கூட்டிட்டு வந்தேன். நோ, அவனை காஞ்சனா கிட்ட இருந்து பிரிக்கணும். என்ன மதிக்காம கேவலமா பேசின அவனை என் கால்ல விழ வச்சு நானே கதிங்கிற மாதிரி நடக்க வைக்கணும். அதுக்காகத்தான் குழந்தைய வச்சே அவனை என்கிட்ட சரணடைய வச்சுட்டேன். நான் நினைச்சதெல்லாம் முடிச்சிட்டேன். இனி அவனுக்கு இந்த பழைய சலுகைகள்லாம் கிடையாது. ஜஸ்ட் 5000 ரூபாய் சம்பளம் மட்டும் போடு. இந்த வீடு காரு இதெல்லாம் கூட கட் பண்ணு.
சும்மா சொல்லக்கூடாது மேடம், காரியம் ஆகணுங்கிறதுக்காக சம்பளத்தை ஏத்தி கொடுக்க வேண்டியது, காரியம் முடிஞ்ச உடனே வேலையை விட்டு நீக்கிட வேண்டியது. இதுக்கு பேர் தான் கிரிமினல் மைண்டுங்கிறது.
பாராட்டினது போதும் மேடம். நான் சொன்னதை உடனே செயல்படுத்துங்க.
அதுக்கு தானே நான் இருக்கேன். சரி, உங்க அண்ணன் வந்து கேட்டா நான் என்ன பதில் சொல்றது?
பேலன்ஸ் செக்லாம் கையெழுத்து போட்டுட்டு சொல்றேன், அது அப்படியே அவன்கிட்ட சொல்லு. ஓகே?
இந்தாங்க உங்க செக்.
Ah, thank you.
என்னங்க 5000 ரூபாய் தான் போட்டிருக்கீங்க? மறந்து போய் போட்டுட்டீங்களோ?
இல்லையே, இதுதான் உங்க சேலரி, எல்லாம் சரியாதான் இருக்கு.
ஏன் எதுக்காக ஒரே மாசத்துல இவ்வளோ குறைச்சிட்டீங்க?
நீங்க கம்பெனிக்கு விசுவாசமா இல்ல, உண்மையா உழைக்கல.
ஒருத்தர் வேணான்னு முடிவு பண்ணிட்ட அப்புறம் என்ன வேணாலும் பேசலாம், எப்படி வேணாலும் குற்றம் சுமத்தலாம்.
எல்லாம் ஆதாரத்தோட தான் சொல்றோம். நீங்க இங்க வேலை பார்த்துக்கிட்டு எங்க கிட்ட சம்பளம் வாங்கிக்கிட்டு உங்க மனைவி காஞ்சனா கிட்ட தான் விசுவாசமா இருந்திருக்கீங்க. நம்ம கம்பெனி அழியணும்னு சொல்லிட்டு நம்ம கம்பெனிக்கு எதிரா காஞ்சனா கம்பெனி ஆரம்பிக்க நீங்க உதவியா இருந்திருக்கீங்க. அது மட்டும் இல்லாம இந்த கம்பெனியோட பிசினஸ் சீக்ரெட்ஸ், மூவ்மெண்ட்ஸ் எல்லாத்தையுமே நீங்க காஞ்சனாக்கு சொல்லிருக்கீங்கன்னு கவிதா மேடம் சந்தேகப்படுறாங்க.
அவ யாரை தான் நம்பியிருக்கா? தன்னையே நம்ப மாட்டாளே.
நோ, எங்க எம்டிய பத்தி மரியாதை இல்லாம பேச உங்களுக்கு உரிமை இல்ல.
லிசன், உனக்கு வேணா அவ எம்டியா இருக்கலாம், ஆனா எனக்கு அவ தங்கச்சின்ற விஷயத்தை நீ மறந்துடாத.
அதே தங்கச்சி தான் உங்களுக்கு சொன்னாங்க, இனிமே நீங்க கம்பெனி பங்களால தங்க உரிமை கிடையாதுன்னு. வேணும்னா கம்பெனி குடவுன்ல நீங்க ஏதாவது ஒரு மூலையில தங்கிக்கலாம்.
இப்படி என்ன நம்ப வச்சு கழுத்து அறுத்துட்டாளே.
இன்னும் நான் பேசி முடிக்கல. இதையெல்லாம் மீறி நீங்க இந்த கம்பெனில வேலை செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா உங்களுக்கு கம்பெனி கேண்டீன்ல சாப்பிடுறதுக்கு அனுமதி கொடுப்போம். அதுவும் ஒரு நாளைக்கு 50 ரூபாய் தான் அளவு. ஒரு வேளைக்கு 15 ரூபாய், மீதி இருக்கிற 5 ரூபாய் டீ காஃபி சாப்பிடுறதுக்கு.
நன்றி கெட்ட நாயின்னு தெரிஞ்சிருந்தோம் இவளுக்காக என் பொண்டாட்டி பிள்ளைங்களை விட்டு வந்தேன் பாரு. எனக்கு இதுவும் வேணும், இன்னமும் வேணும்.
ஹலோ, இங்க எதுக்காக வந்தீங்கன்னு ஞாபகம் இருக்குல்ல?
ஏன் ஞாபகம் இல்லை? நல்லா ஞாபகம் இருக்கு. என் பொண்டாட்டி பிள்ளைங்களை ஏதாவது பண்ணிடுவாளோன்றதுக்காக தான் நான் இங்கே வந்தேன். சொந்த அண்ணன் கூட பார்க்காம நான் ஓட்டிட்டு போன கார்ல பிரேக்கை கழட்டி விட்டவ தானே இவ. என்னையே இப்படி பண்ணவ, என் பொண்டாட்டி பிள்ளைங்களை ஏதாவது பண்ணிடுவாளோன்ற பயத்துல தானே இங்கே வந்தேன்.
அது ஞாபகம் இருக்கட்டும். உங்களை மிரட்டி இங்க வேலைக்கு கூட்டிட்டு வந்ததையும் இன்னைக்கு இங்க நடந்ததையும் நீங்க வெளியில சொன்னீங்கன்னா இந்த மிரட்டல் உண்மையாயிடும்னு கவிதா சொல்ல சொன்னாங்க.
அவ என்ன வேணாலும் சொல்லட்டும், இதுக்கப்புறமும் இந்த அவமானத்தை தாங்கிட்டு என்னால் இங்கே வேலை செய்ய முடியாது. நான் ரிசைன் பண்ணிட்டேன்னு அவகிட்ட சொல்லு.
வெயிட், அதுக்கு அவசியமே இல்ல. நீங்க எங்களை வேண்டான்னு சொல்றதுக்கு முன்னாடி நாங்களே உங்களை வேண்டான்னு சொல்லிட்டோம். அதுக்கு உண்டான டெர்மினேஷன் லெட்டர் இந்தாங்க.
என்னம்மா மாப்பிள்ள வந்திருக்காரு, ஒன்னும் பேசாம திரும்பி நிக்கிற?
ஏன் வந்திருக்காருன்னு கேளுங்க.
காஞ்சனா, நான்
ஷோ, என்னோட பேச வேண்டாம்.
என்ன காஞ்சனா இது, இவ்வளவு நாளா வராதவர் வந்திருக்காரு, இப்படி பேசாம நிக்கிறியே?
இவர் ஏன் வந்திருக்காருன்னு நான் சொல்லட்டுமா? இவர் அருமை தங்கச்சி, அவ புத்திய காமிச்சிருப்பா, அதான் வந்துட்டாரு. எத்தனை நாளைக்கு அவ சுயரூபத்தை மறைக்க முடியும்? வேணுங்கிறப்ப விலைக்கு வாங்கினா, வேணாங்கிறப்ப துரத்தி விட்டுட்டா. தா இளிச்ச வாய் நான் ஒருத்தி இருக்கனே, எந்த நேரமும் கதவை திறந்து வச்சு வாங்க அப்படின்னு வரவேற்க காத்திருப்பேன்னு பெட்டியை தூக்கிட்டு வந்துட்டாரு.
காஞ்சனா, நான் உங்களெல்லாம் விட்டு போன தப்பு தான். ஆனா அதுக்கெல்லாம் ஒரு காரணம் இருக்கு. நீங்களாம் நல்லா இருக்கணுன்றதுக்காக தான்.
போதும் சாமி போதும், நீங்க எங்களுக்கு பண்ண நல்லதெல்லாம் போதும்.
காஞ்சனா, எதுவா இருந்தாலும் மாப்பிள்ளைய உள்ள கூப்பிட்டு பேசு. வாங்க மாப்பிள்ள, நீங்க வாங்க.
இருங்க, எதுக்கு இவரை உள்ள கூப்பிடுறீங்க? யார் இவரு?
காஞ்சனா ப்ளீஸ், என்னால் இப்ப சில உண்மைகளை சொல்ல முடியாது, அதனால தான் நான் பேசாம இருக்கேன். ஆனா ஒண்ணு மட்டும் உண்மை, நான் உன்னையும் சுவாதியும் என்னைக்கு வெறுத்தது கிடையாது. தயவு செய்து என்னை நம்பு.
இது முதல் தடவையா இருந்தா நம்பி இருப்பேன். நீங்க என்ன ஏமாத்துறதும் நான் ஏமாந்து போறதும் தான் வழக்கமாயிடுச்சே. அதனால இந்த கதையெல்லாம் இனிமே இங்க பேசாதீங்க. வெளியே போய் வேற யார்கிட்டயாவது பேசுங்க, போங்க.